Hi friends, welcome to One Minute T N P S C channel. இந்த வீடியோவில் தமிழ் நியூ சிலபஸ் யூனிட் ஃபைவ்லேருந்து செய்தித்தாள்கள் தொடர்பான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாம் ஏற்கனவே என்னென்ன பார்த்துருக்கோம், செய்தி தொடர்பாக செய்தினா என்னன்னு சொல்லி பார்த்தாச்சு, செய்திக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்த்துருக்கோம், முகப்பு செய்திகள் பார்த்துருக்கோம், தலையங்கம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் அரசு சார்ந்த செய்திகள் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். சரி, இதை நம்ம எங்கேருந்து பார்க்க போகிறோம்? டிகிரி ஸ்டாண்டர்டில் இதழியல்னு ஒரு புத்தகம் இருக்குது, அந்த புத்தகத்துல தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிங்க. நம்ம சேனலே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பிடிஎஃப் வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க சீக்கிரமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். செய்தியில் இந்த டாப் இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அரசு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போகிறோம். இது செய்தி வகைகளில் ஒன்று. இந்த அரசு சார்ந்த செய்தின்றது செய்தியுடைய வகைகளில் ஒன்று. அப்போது வேறு என்னென்னலாம் செய்திகள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்தலாம். குற்றச் செய்திகள், விளையாட்டுச் செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், பொருளாதார செய்திகள், சட்டமன்ற நாடாளுமன்ற செய்திகள், நீதிமன்ற செய்திகள், பிற செய்தி வகைகள், இப்படின்னு பல வகைகளாக செய்திகளை பிரிக்கலாம். நாம் இப்போ சிலபஸ் படி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் அரசு சார்ந்த செய்திகள் தான் பார்க்க போகிறோம். மக்களுடைய வாழ்க்கையில் எது எதெல்லாம் வந்து விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா அரசின் கொள்கைகளும் நடைமுறைகளும் அரசுடைய செயல் திட்டங்களும் தான் மக்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு விளைவை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட அந்த அரசுக்கும் மக்களுக்கும் இடையில ஒரு இணைப்பு பாலமாக இருக்கிறது எதுன்னு கேட்டால் செய்தித்தாள்கள். இந்த செய்தித்தாள்கள் எந்த பணியை செய்யுது அப்படின்னா அரசின் நடவடிக்கைகளை மக்களுக்கும் மக்களின் எதிர்பார்ப்புகளை அல்லது கோரிக்கைகளை அரசுக்கும் தெரிவிக்கின்ற பணியை தான் இந்த செய்தித்தாள்கள் செய்து வருகின்றன. இதனால தான் செய்தித்தாள்கள் என்ன சொல்றாங்க, மக்களுக்கும் அரசுக்கும் இடையே ஒரு இணைப்பு பாலமாக செயல்படுவது செய்தித்தாள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அரசிடம் இருந்து பத்திரிகையாளர்களுக்கு எந்தெந்த வழியில வந்து செய்திகள் வந்து கிடைக்குது அப்படின்னா பொதுவா தகவல் மக்கள் தொடர்புத்துறை, அமைச்சக அமைச்சகங்களின் செய்தி கூட்டங்கள், செயலாளர்கள் சாரி செயலர்கள், துறை தலைவர்கள் கொடுக்கும் பேட்டிகள், அரசு நடத்தும் இதழ்கள், அரசிடம் செல்லும் தூது குழுக்கள், செய்தி கசிவுகள் ஆகியவற்றின் மூலமா அரசின் செய்திகள் எல்லாமே வந்து பத்திரிகைகளுக்கு கிடைக்குது. சரியா? ஸோ இந்த ரெண்டாவது பேரால இதை பற்றி தான் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ஒன்ஸ் பார்த்தரலாம். தகவல் மக்கள் தொடர்பு துறை, அமைச்சகங்களின் செய்தி கூட்டங்கள், செயலர்கள், துறை தலைவர்கள் கொடுக்கும் பேட்டிகள், அரசு நடத்தும் இதழ்கள், அரசிடம் செல்லும் தூது குழுக்கள், செய்தி கசிவுகள் ஆகியவற்றின் மூலம் அரசின் செய்திகள் பத்திரிகைகளுக்கு கிடைக்கின்றன. சரிங்களா? அடுத்தது அடுத்து வேற எந்த வகையில வந்து செய்தி வந்து செய்தியாளர்களுக்கு அரசுடைய செய்தி கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு அமைச்சகமும் அந்த அவங்களுடைய தேவையை ஒட்டி செய்தியாளர்களுக்கான கூட்டங்களை நடத்தி அவங்களுடைய கொள்கைகளை அறிவிப்பதன் மூலமாகவும் செய்தியாளர்களுக்கு வந்து செய்தி வந்து கிடைக்குது. இது இல்லாம தலைமை அமைச்சரும் பிற அமைச்சர்களும் தேவைப்படும் பொழுது செய்தியாளர்களை அழைத்து செய்திகளை தருகின்றனர். ஒரு முக்கியமான ஒரு சூழ்நிலையின் போது வந்து பத்திரிகையாளர் கூட்டங்களை நடத்தி அந்த முக்கியமான அறிவிப்பை வந்து பத்திரிகையாளர்கள் மூலமாக மக்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. அதை தான் இந்த மூணாவது பேராகிராஃப்ல சொல்லியிருக்கிறாங்க. நாலாவது பேராகிராஃப்ல ரொம்ப முக்கியமா ஒரு மூணு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தலாம் வாங்களேன். பொதுவா அரசு செய்திகளை வழங்க மூன்று வழிமுறைகள் பின்பற்றாங்க. அதுல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா பத்திரிகை கடிதம், ரெண்டாவது பத்திரிகை குறிப்பு, இதை பிரஸ் நோட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த வேர்டை நிறைய தடவை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நான்கு மூன்றாவது பத்திரிகை வெளியீடு, பிரஸ் ரிலீஸ். இந்த மூன்று முறைகள் மூலமா அரசிடமிருந்து செய்தி வந்து மக்களை வந்து ரீச் ஆகுது. சரிங்களா? இப்போ இதுல பத்திரிகை கடிதம்னா என்ன, பத்திரிகை குறிப்புனா என்ன, பத்திரிகை வெளியீடுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்தலாம். ஏன்னா அந்த மூணு வந்து ரொம்ப முக்கியம். அரசின் முக்கியமான கொள்கை கொள்கை தீர்மானங்களை மட்டுமே பத்திரிகைகளுக்கு தெரிவிப்பது பத்திரிகை கடிதமாகும். இது மிகவும் முக்கியமானதாகும். அப்போ இந்த பத்திரிகை கடிதம், பத்திரிகை குறிப்பு, பத்திரிகை வெளியீடு இந்த மூணு முக்கியம். இந்த மூணுல மிகவும் முக்கியம் எதுன்னு கேட்டா பத்திரிகை கடிதம். ஏன்னு கேட்டா இது அரசின் முக்கியமான கொள்கை தீர்மானங்களை மட்டுமே தெரிவிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பத்திரிகை கடிதத்தை பயன்படுத்துவாங்க. சரி, அடுத்தது பாருங்களேன். அரசு துறைகளின் தீர்மானங்கள், சில விவகாரங்களை பற்றிய அரசின் நிலை ஆகியவற்றை கூறுவது பத்திரிகை குறிப்பு ஆகும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, மத்திய அரசு வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வருது. அதை வந்து மாநில அரசு ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் மாநில அரசுடைய பொறுப்புல இருக்குதுன்னு வச்சுங்க. அப்போ அந்த மாநில அரசின் நிலைப்பாடு என்னவா இருக்குன்னு மக்களுக்கு தெரிவிக்கணும் இல்லையா? அப்போ அந்த மாநில அரசின் நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரிவிப்பதற்காக பயன்படுத்துவதுதான் பத்திரிகை குறிப்பு. இந்த பத்திரிகை குறிப்பை பயன்படுத்தி தான் அரசின் நிலைப்பாட்டை மக்களுக்கு தெரிவிப்பார்கள். சரிங்களா? அடுத்தது மூணாவது பாருங்க. அன்றாட நிர்வாக செய்திகளையும் அமைச்சகங்களின் நடவடிக்கைகளையும் நாள்தோறும் அரசு செய்தித்தாள்களுக்கு தருகிறது. அது பத்திரிகை வெளியீடு ஆகும்.
இது ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்மக்கிட்ட பல்வேறு அமைச்சகங்கள் இருக்குது இல்லையா? அந்த அமைச்சகங்களில் ஒவ்வொரு நாளில் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுதோ, ஒரு தீர்மானங்கள் நிறைவே நிறைவேற்றும் பொழுதோ, இல்லை நிர்வாக ரீதியாக ஏதேனும் ஒரு மாற்றங்கள் செய்யும் பொழுதோ அவை முக்கியமானதாக இருந்தால் அவை பத்திரிகைகளை வெளியிடுவாங்க. அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா பத்திரிகை வெளியீடுன்னு சொல்கிறோம். ஸோ அப்போது அரசு சார்ந்த செய்திகளில் மூணு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒன்று பத்திரிகை கடிதம், இன்னொன்று பத்திரிகை குறிப்பு, இன்னொன்று பத்திரிகை வெளியீடு. எந்தெந்த விதங்களெல்லாம் வந்து அரசின் செய்திகள் வந்து செய்தியாளருக்கும் மக்களுக்கும் கிடைக்குது அப்படின்னு பார்த்தா, அந்த அமைச்சகங்கள் அப்படின்னா தலைமை அமைச்சர் இல்லை பிற அமைச்சர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு கூட்டங்களை நடத்தி அந்த கொள்கைகளை தீர்மானங்களை செய்தியாளர்களுக்கு தெரிவிப்பதன் வாயிலாக மக்களுக்கும் அது தெரிவிக்கப்படுகிறது. இது இல்லாமல் பேட்டிகள் மூலமாக, அரசு நடத்தும் இதழ்கள் மூலமாக, அரசிடம் செல்லும் தூது குழுக்கள் மூலமாக, செய்தி கசிவுகள் மூலமாக, தகவல் மக்கள் தொடர்பு துறை மூலமாகவும் செய்திகள் வந்து செய்தியாளர்களுக்கு கிடைக்கிறது. சரிங்களா? இதை அரசு செய்திகளில் செய்தித்தாளுடைய மிக முக்கியமான பணி என்ன? மக்களுக்கும் அரசுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருப்பது, மக்களின் எதிர்பார்ப்புகளை அரசிற்கு தெரிவிப்பதும் அரசின் செயல்பாடுகளை மக்களுக்கும் தெரிவிப்பது தான் இந்த செய்தித்தாள்களின் முக்கியமான பணி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதோட இந்த செய்தித்தாள், அடுத்தது தலையங்கம், அடுத்தது முகப்பு செய்தி, இதில் பார்த்த நம்ம அரசு சார்ந்த செய்திகள் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் சந்திக்கலாம். Thank you. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். டெலகிராமில் இது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் test batch start test batch வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you.